எங்கே சென்று விட்டார் பீட்டர்? பீட்டர், ஆ வாருங்கள் வாருங்கள். ஆம், இவர்கள் தான் அந்த பெண்மணி.
பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறார்.
ஆ
இந்த பெண்மணியவா காட்டுக்குள்
ஆமாம், எனக்கும் அதுதான் புரியவில்லை, என்ன நடந்தது தெரியவில்லை. இப்பொழுது எதுவுமே கேட்க வேண்டாம், தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேரம் வரும்போது கூறுவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று
அதனால் எந்த தொந்தரவும் செய்ய வேண்டாம்.
பிறகு தொந்தரவு செய்ய வேண்டாம்.
ஆ ஆ சரி, ஆ அப்படியே செய்வோம்.
பொழுது சற்று ஓய்வு எடுக்கட்டும், அரண்மனையிலே ஓய்வு எடுக்கட்டும். சற்று அரண்மனையிலே ஓய்வு எடுக்கட்டும். என்ன சொல்வது?
தந்தையே,
ஆம், அழைத்தேன்.
என்னை அழைத்தீர்களா? ஏன் அவசரமாக அழைத்த காரணம்
அவசரமாக அழைத்ததன் காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
காரணம், நான் முன்பு கூறியவாறே எனக்கு வயதாகிவிட்டது.
ஆ ஆ
இந்த அரசவை உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும்.
சரி சரி
ஒப்படைக்க வேண்டும் என்றால் முதலில் நீ மனம் முடிக்க வேண்டும்.
சரி.
மனம் முடிப்பதற்காகத்தான் மேலை நாட்டு ஓவியங்கள் வரவழைக்கப்பட்டுள்ளன. உமக்கு தேவையான விருப்பமான எந்த ஓவியம் உனக்கு விருப்பமானவையாக பிடிக்கின்றதோ அதை நீ தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்.
ஆ ஆ
அவையே நமது ஆலயத்தின் முன்பாக ஆயர்களை வரவழைத்து மனம் முடிக்கலாம் என்று நான் ஏற்பாடு செய்துள்ளேன்.
அதாவது வேற்று நாட்டு மன்னர்களுடைய மக்களுடைய ஓவியங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
நிச்சயமாக தேர்ந்தெடுக்க வேண்டும்.
எனக்கு பிடித்ததை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும், அப்படித்தானே?
ஆமாம்.
அதற்கு அவசியமே இல்லை.
காரணம்,
எனக்கு பிடித்த ஒரு பெண்மணி நமது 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 நாட்டில் இருக்கிறார், நமது நாட்டிலே இருக்கிறார்.
<laughs> நமது நாட்டில்,
எனக்கு பிடித்தவள், எனது மனதுக்கு பிடித்தவள். ஆமா ஆமா.
நமது நாட்டிலா? மன்னரின் மகளா? மந்திரியின் மகளா?
<laughs> நான் எப்படி சொல்வது என்றால் தெரியவில்லை.
உன்னை மயக்கும் அளவுக்கு நம் நாட்டில் இருக்கிறாள் என்றால் எனக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது.
இல்லை, நான் சொல்வதை ஏற்றுக்கொள்வீர்களா என்பது தெரியவில்லை. இருந்தாலும் என் மனதை திருப்திப்படுத்திக் கொண்டு தைரியப்படுத்திக் கொண்டு சொல்கிறேன். ஆனா சிறு வயதிலே எனது தாய் இல்லாமல் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருந்து என்னை வளர்த்தெடுத்தீர்கள்.
நிச்சயமாக.
அதனால் இந்த செய்தியையும் சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். அதனால் நமது நாட்டிலே கானகத்திலே இருந்து ஒரு பெண்மணி அழைத்து வந்தேன் அல்லவா, ஞான சௌந்தரி.
ஆமாம்.
அவள் வந்ததிலே இந்த நாடெல்லாம் எப்படி இருக்கிறது பத்தியலா? சுச்சமாக செழிப்பமாக இருக்கிறது. மாதமும் மாறி மழை பெய்கிறது. எங்கு பார்த்தாலும் விவசாயம், எங்கு பார்த்தால் பசுமையாக இருக்கிறது. அவள் வந்த நேரமோ என்னமோ தெரியவில்லை. அவள் அழகில் நான் மயங்கி விட்டேன். அவளையே நான் திருமணம் செய்யலாம் என்று நினைக்கிறேன்.
தந்தை செல்லமாக வளர்த்து விட்டார். நம் தந்தையிடத்தில் எது சொன்னாலும் கேட்டு விடுவார் என்ற நினைப்பில் நீ வர கூறுகிறாய்.
அப்படி இல்லை தந்தையே,
பிறகு
தங்களிடம் சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்கள் நம்பிக்கையில் கூறினேன். அப்பொழுதுதான் எனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் அந்த ஞான சகோதரனுடன் மட்டும்தான் நடக்க வேண்டும். இல்லை என்றால் எனக்கு திருமணமே வேண்டாம், இப்படியே இருந்து விடுகிறேன்.
இவ்வாறு கூறுகிறாயே, ஒரு ஊனமுற்ற பெண்ணை ஒரு இளவரசனுக்கு முடிசூட்டி வைக்க கல்யாணம் முடித்து வைக்க கூடாது என்பது உனக்கு தெரியாதா?
நன்றாக தெரியும்.
பிறகு
அரசவை சட்டம் அதுதான். நமது நாட்டுக்கு கிறிஸ்தவர்களாக பிறந்த நமக்கு கை என்பது ஊனமில்லை, உள்ளம் என்பது ஊனமாக இருந்தால் தான் நாம் அதை மறுக்க வேண்டும். நமது அரசாட்சியில் அப்படி ஒரு நிலைமை எனக்கு வேண்டாம். நான் எனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் இறுதியாக உறுதியாக கூறுகிறேன், ஞானசமுத்திரம் மட்டும்தான் எனக்கு திருமணம் நடக்க வேண்டும். இல்லை என்றால் எனக்கு திருமணமே வேண்டாம், இப்படியே இருந்து விடுகிறேன், விட்டு விடுங்கள்.
உறுதியாக கூறுகிறாயா?
உறுதியாக கூறுகிறேன், நிச்சயமாக.
நிச்சயமாக. <laughs> என் மகனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன்னை வளர்த்த எனக்கு உன்னுடைய எண்ணம் என்ன என்பது எனக்கு தெரியாதா?
ஓ, என்னை சோதித்தறிந்தீர்கள் அப்படியா?
<laughs> சோதித்தறிக்கும் பொருட்டுத்தான் உன் ஆழ் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறியும் பொருட்டுத்தான் உன்னிடம் சில கேள்விகளை கேட்டேனே தவிர, நீ பார்த்த உனக்கு பிடித்த அதே பெண்மணியைத்தான் நானும் நினைத்துள்ளேன் மனமுடிப்பதற்கு.
அப்படியா? ரொம்ப நன்றி தந்தையே.
எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டேன்.
இப்பொழுது ஆமாம், உடனே ஆலயத்துக்கு செல்வோம். பங்கு தந்தையை அழைத்து திருமணக்கு ஏற்பாடு செய்வோம்.
நிச்சயமாக உடனடியாக நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறேன். நீ பிறகு வந்துவிடு.
வா. அந்த பெண்மணியை பார்த்தவுடன் எனது உள்ளமெல்லாம் அப்படியே எப்படி இருக்கு தெரியுமா? சில்லென்று பூத்த, அப்படி எப்படி சொல்லலாம், சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாரே, நின்றது போல் நின்றார் நெடுந்தோறும் பறந்தாள் நிற்குமோ நிலைக்குமோ நெஞ்சம் பணம் பெறுமோ வாழ்வே. செந்தமிழ்தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியால், தமிழ் இளங்கள் பழக்கம் வருவார் பருகிட துணை வருவார்.
செந்தமிழ் மொழியால் நிலாவின சிரிக்கும் கொடியால் நிலாவின
சிரிக்கும் மலர் கொடியாள். பைந்தமிழ் இதழில் பலரசம் தருவாள், பருகிட தலை கொடிவாள். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை கழித்தவளோ, காற்றில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை கழித்தவளோ, சேற்றில் மலர்ந்த செந்தாமரை பூஷணமோ, பூஷணமோ. செந்தமிழ் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். பைந்தமிழிகளில் பலரசம் தருவாள், பருகிட தலை கொடிவாள். மேகத்தை கூந்தலில் மறைத்தவளோ ஒரு மின்னலை மணியாய் அணிந்தவளோ, மேகத்தை கூந்தலில் மறைத்தவளோ ஒரு மின்னலை மலராய் அணிந்தவளோ, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ,
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும்
செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால்,
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
பைந்தமிழிகளில் பலரசம் தருவாள், பருகிட தலை கொடிவாள். இவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைந்தமிழிகளில் பலரசம் தருவாள், பருகிட தலை கொடிவாள். இவள் பருகிட தலை கொடிவாள். என்ன தந்தையே?
உனக்கு மனம் முடிக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
பெண்மணி அழை.
போதுமடி.